டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் புதுவை சட்டசபை எதிரே உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி பூர்வீக தலித் பெண்கள் குடும்ப நல கூட்டமைப்பு தலைவர் நித்யானந்தன் அவர்களின் தலைமையில் புரட்சியாளர் சிலைக்கு தலித்துகளுக்கு எதிராக செயல்படும் புதுச்சேரி அரசை கண்டித்து கோஷங்களோடு ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
ஆணும் பெண்ணும் சமத்துவத்துக்காக, ஆணும் பெண்ணும் சமத்துவத்துக்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த, அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த அம்பேத்கருக்கு வீர வணக்கம். ஆணும் பெண்ணும் சமத்துவத்துக்காக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 15 16 வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் 14 15 வாழ்கவே. எங்கள் நாடு இந்திய நாடு, எங்கள் நாடு இந்திய நாடு. இங்கு ஏதடா இந்து நாடு? எங்கள் நாடு இந்திய நாடு, இங்கு ஏதடா இந்திய நாடு?
சட்டமேதை புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு தேசம் முழுவதிலும் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளும் இயக்கங்களும் தனி மனிதர்களும் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலைகளை அணிவித்தும் திருவுருவப் படங்களுக்கு மலர்களை தூவியும் மரியாதை செலுத்தினர். சென்னை அம்பேத்கர் மணிமண்டபத்தில் ஏப்ரல் 14 இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் சசிகுமார் அவர்களின் தலைமையில் அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஏப்ரல் 14 புதுச்சேரி இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் புதுவை சட்டமன்றத்திற்கு எதிரே அமைந்துள்ள புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு ஏப்ரல் 14 இயக்கம் புதுச்சேரி பூர்வீக தலித் பெண்கள் குடும்ப நல கூட்டமைப்பு தலைவர் நித்யானந்தம் அவர்களின் தலைமையில் புரட்சியாளர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர்களை தூவியும் மரியாதை செலுத்தினர். தலித்துகளுக்கு எதிராக செயல்படக்கூடிய புதுச்சேரி அரசை கண்டித்து கோஷங்களோடு ஊர்வலமாக சென்று இந்த மாலை அணிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நிர்வாகிகள் கமல், முரளி, சின்னத்தம்பி, சண்முகம், சேகர், சந்திரசேகர், அன்பரசன், செல்வராணி, தாமஸ், சக்கரவர்த்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலம், மகாராஷ்டிரா மாநிலம், தென் சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், மதுரை ஆகிய இடங்களில் ஏப்ரல் 14 இயக்கத்தின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.